இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. இன்னைக்கு உங்களுக்கான சேலஞ்ச் கலர் டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கிறது. உங்களுக்கான ஃபைவ் செகண்ட்ஸ் டைம் இதோ. சரியான பதில் இதோ. அடுத்த வண்ணம் திரையில். நீங்க கண்டுபிடிச்ச சர்க்கிள் இதுவா? இதுல எந்த சர்க்கிள் டிஃபரெண்ட் கலர்ல இருக்கு? நீங்க கண்டுபிடிச்ச சர்க்கிள் இதுவான்னு பாருங்க. அடுத்த கலர் சர்க்கிள்ஸ் இதோ. சரியான பதில் இதோ. இதுல டிஃப்ரெண்ட் கலர் கண்டுபிடிங்க. இதுதான் அந்த சர்க்கிள். உங்களுக்கான டாஸ்க் இதோ. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஐ பவர் எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கேம் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.